இப்போ நம்ம விளக்கு திரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி பஞ்சு ரோல் விற்கிது, மெடிக்கல் ஷாப்லையெல்லாம் விற்கும். இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இது வந்து சின்ன ரோல் கூட கிடைக்கும். இந்த மாதிரி பஞ்சு ரோல் வாங்கிட்டு இதுலேருந்து இப்போ நம்ம கொஞ்சமாக பஞ்சு எடுத்துக்கலாம்.
பஞ்சு லேயரில் நம்ம வந்து மேலே கொஞ்சமாக இப்படி எடுத்துக்கலாம். அதில் வந்து கொஞ்சம் சன்னமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம இந்த ஊதுபத்தியில் சுற்றுறதுக்காக சன்னமாக வந்து இதை கட் பண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து எடுத்து வச்சுக்கலாம்.
ஊதுபத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. ஊதுபத்தியினுடைய பின்புறத்தில் நம்ம இந்த பஞ்சு வந்து அப்படியே சுற்றிட்டு திரி செய்ய போகிறோம். கொஞ்சமாக ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
அப்படியே தண்ணியால் செஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்ம இப்போ பஞ்சு வந்து ஈஸியாக அதில் வந்து ஒட்டிக்கும். அப்புறமா இந்த மாதிரி பஞ்சு எடுத்து இங்கே வந்து நீங்கள் அப்படியே சுற்றி விட்டுருங்க. இது வேலை வந்து இந்த மாதிரி செய்கிறப்ப ஈஸியாயிரும் உங்களுக்கு. ரொம்ப டைட்டாக சுற்றுனீங்கன்னா இப்போ இந்த இது வந்து எடுக்க வராது. இப்போ இப்படி எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி எவ்வளோ சீக்கிரமாக இவ்வளோ திரிகள் பண்ணிட்டோம். உங்களுக்கு வந்து லென்த்து பெருசாக இருக்குது அப்படின்னா இது வந்து ரெண்டாக கட் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மெத்தடில் நீங்கள் திரிகள் பண்ணினீங்க அப்படின்னா 10 நிமிஷத்தில் 100 திரிகள் நீங்கள் பண்ணி முடிச்சிடலாம்.
தீபத்தன்னைக்கு நீங்கள் செய்கிறப்ப லேட் ஆயிரும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நாம் பூத்திரி வந்து செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். பஞ்சு வந்து இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக செஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் பஞ்சு வந்து இந்த மாதிரி எடுத்து இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இதில் வச்சு அப்படியே முழுவதும் இதில் வச்சு அப்படியே முழுவதும் இப்படி மூடி கவர் பண்ணுங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பால் ஷேப்புக்கு கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி பால் ஷேப்புக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இது நல்லா வந்து இப்படி திரிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த முனை இருக்குது இல்லைங்களா, இன்னும் கொஞ்சம் பஞ்சு வச்சு இன்னும் கொஞ்சம் நீளமாக அப்படி திரி மாதிரி நல்லா திரிச்சு விட்டுக்கலாம். இது இப்போ கைகளில் வச்சா அப்படியே நிற்கிது பாருங்கள். கீழே அந்த பக்கம் இந்த பக்கம் வந்து விழாமல் இந்த மாதிரி நிற்கணும். இப்போ நம்ம கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் பொட்டு வைக்கணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக எப்படி அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். மஞ்சள், அதுக்கப்புறமா வந்துட்டு குங்குமம் எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிற இந்த மஞ்சள்லையும் குங்குமத்துலேயும் நீங்கள் இப்போ ஜவ்வாது பொடி அதுவும் கொஞ்சமாக இந்த மஞ்சள் தூளை வந்து நான் கலக்கிக்க போகிறேன். எப்பவுமே உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நம்ம எடுத்துருக்கிற மஞ்சள்லையும் குங்குமத்துலேயும் பன்னீர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரோஸ் வாட்டர் சேர்த்து கலக்கிக்கோங்க. தண்ணிக்கு பதிலாக நல்லா வாசனையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப விசேஷமானதும் கூட. இப்போ இந்த மாதிரி பட்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம கைகளில் வந்து சந்தனம் குங்குமம் படவே படாது. கார்த்திகை தீபத்தன்னைக்கு நிறைய வேலைகள் இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நேரமும் கம்மி, வேலையும் சீக்கிரம் ஆயிரும். இப்போ வந்து நம்ம பொட்டு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பட்ஸுகளில் வந்து வைங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மஞ்சள் வந்து முதல்ல வச்சுக்கோங்க எல்லா இடங்கள்லையும்.
இப்போ அது மேலேயே வந்து நம்ம குங்குமமும் வைக்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. குங்குமத்துலேயும் இதே மாதிரி கொஞ்சமாக அந்த பன்னீர் ஊற்றி கலக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வைக்கிறப்ப திட்டு திட்டாக குங்குமம் இருக்காது, பார்க்குறதுக்கு நல்லா அப்படியே அச்சாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விளக்கினுடைய இந்த ஓரமெல்லாம் கொஞ்சமாக ஈரம் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மஞ்சள் வந்து ஒரு தட்டத்துலையோ கிண்ணத்துலையோ போட்டுக்கிட்டு இதை வந்து நல்லா இப்படியே அழுத்தி எடுத்துருங்க, முழுவதும் அப்படியே மஞ்சள் ஆகிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் மட்டும் அப்படியே மஞ்சளாக இருக்கும். இப்போ வந்து இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து நீங்கள் குங்குமம் மட்டும் அப்படியே சுற்றி வர வச்சுக்கோங்க. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம வந்து இப்போ ரெண்டு விதமாக வைக்கலாம். இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்பவுமே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பூஜை அறை பற்றிய விஷயங்கள் எல்லாமே என்னுடைய சேனலை நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதுவும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இதுலேயே வந்து 3 கலரில் நம்ம திரி செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். 3 கலரில் நம்ம திரி செஞ்சு தினமுமே தீபம் ஏற்றுனா ரொம்பவுமே நல்லது. அதாவது 3 கலர் அப்படிங்கிறத வந்து ஒன்று வந்து நான் குங்குமம் எடுத்திருக்கேன், ஒன்று வந்து மஞ்சளில் அந்த பன்னீர் கலந்து அது வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த பச்சை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம பூக்களினுடைய இலைகளெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் அரைச்சி அதை வந்து வடிகட்டி இப்படி வச்சுருக்கேன். எதுவுமே ஃபுட் கலரெல்லாம் நான் யூஸ் பண்ணவே இல்லை. இப்போ இதில் வந்து நம்ம இந்த திரிகளை வந்து நினச்சி நல்லா காய வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம தீபம் ஏற்றுறப்ப வாரத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிறத்தில் இருக்கக்கூடிய திரிகள் ஏற்றுறப்ப ரொம்பவுமே உங்களுக்கு விசேஷம். சிவப்பு நிறத்தில் திரி ஏற்றுனீங்க அப்படின்னா அது வந்து வறுமை அப்படிங்கிறதே இருக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவுமே நம்மளுக்கு வந்து நல்ல விஷயங்களை தரக்கூடிய நிறம் இந்த சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய திரிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் வந்து இந்த சிகப்பு நிறம் இது வந்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒவ்வொன்றுலையும் இந்த மாதிரி காமிக்கிறதுக்காக ரெண்டு ரெண்டு திரி உங்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சிகப்பில் வந்து நம்ம 2 எடுத்து வச்சுக்கலாம் செஞ்சு. அதுக்கப்புறமா இப்போ நம்ம மஞ்சள் கலந்து வச்சுருக்கோம், அதுலேயும் அதே மாதிரி திரி செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து மஞ்சள் நிறத்தில் இந்த திரி செய்யலாம். மஞ்சள் அப்படிங்கிறது வந்து மங்களகரமான விஷயங்கள் நம்மளுக்கு தரக்கூடியது. குரு பகவானுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உகந்த நிறம் வந்து மஞ்சள் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ரொம்ப ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமைகளில் இந்த மாதிரி மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய திரிகள் வந்து ஏற்றுங்க. எல்லாமே வந்து நல்லா காய வச்சதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அந்தந்த நாட்களுக்கு ஒவ்வொரு கிழமைகளுக்கும் ஒவ்வொரு திரிகள் இந்த மாதிரி நிறத்தில் ஏற்றிக்கலாம்.
அடுத்தது பச்சை. நல்லா புதன்கிழமையில் வந்து பொன்னான விஷயங்களுக்கு உகந்த நாள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த பச்சை வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரக்கூடியது. அதனால் நீங்கள் புதன்கிழமை ஏற்றினாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏற்றினாலும் சரி, பச்சை நிறத்தில் திரி வந்து எந்த நாட்களில் வேணாலும் நீங்கள் ஏற்றலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடியது தான் இந்த பச்சை நிறம். இப்போ நம்ம தீபம் ஏற்றுறப்ப தீபம் வந்து அணையாமல் இருக்கணும். எவ்வளோ காற்றடிச்சாலும் தீபம் வந்து அணையாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம இப்போ திரிகள் உங்களுக்கு செய்கிறது காமிச்சிருந்தேன். இந்த திரிகள் வந்து யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஓரங்களில் வந்து கருப்பாகவே ஆகாது உங்களுக்கு. இப்போ இந்த தீபத்துலாம் கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா? சாதாரணமாக திரி யூஸ் பண்ணோன்னா இந்த மாதிரி இங்கே வரைக்கும் நம்ம போடுவோம், கருப்பாகும். அதே இந்த மாதிரி பூத்திரிகள் நீங்கள் போடுறப்ப இந்த சென்டரில் இது உட்காந்துரும். இந்த மேலே சைடில் தான் நம்ம வந்து திரி யூஸ் பண்ணுவோம். அதனால் உங்களுக்கு வந்து இந்த ஓரங்களில் வந்து கருப்பாகாது. என்ன காற்றடிச்சாலும் உங்களுக்கு வந்து திரி வந்து அப்படி நல்லா நின்று எரியும். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி காற்றுக்கு அணையவே அணையாது. இப்படி நம்ம கைகளை இந்த இடத்துல வந்து ஆட்டுனா கூட அணையவே இல்லை பார்த்தீங்களா? கோவிலுக்கு வைக்கக்கூடிய நெய் தீபமெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுக்கலாம். இந்த உருக்குன நெய் வந்து இதில் அப்படியே ஊற்றிக்கோங்க. நம்ம பூத்திரி செஞ்சு வச்சுருக்கோம். அந்த பூத்திரி வந்து இந்த மாதிரி சென்டரில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து நெய் ஊற்றிக்கோங்க அந்த தீபத்தில். அப்படியே அந்த திரி வந்து மேலேயே உங்களுக்கு வந்து நின்றுக்கும். விளக்கு எவ்வளோ அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் நெய் வந்து ஊற்றிக்கோங்க. வந்துட்டு இப்போது கொஞ்சமாக கற்பூரம் நம்ம பூஜை அறையிலலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த கற்பூரம் வந்து இதில் வந்து கொஞ்சமாக கற்பூரம் வந்து அப்படியே போட்டு விட்டுருங்க. நீங்கள் லைட்டாக ஒரு கற்பூரம் வில்லை இருந்தால் போதும், 2 விளக்குக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன கற்பூர வில்லையாக இருந்ததுனால இப்போ நான் வந்து இந்த 2 விளக்குலையும் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் போட்டு இப்போ இதை வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியிலேயே வைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் இருக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா 10 நிமிஷத்தில் அப்படியே வந்து உங்களுக்கு நல்லா ட்ரை ஆகி கெட்டி ஆயிரும். இப்போ நம்ம கோவில்கள்லாம் எடுத்துகிட்டு போய் வைக்கிறப்ப அந்த தீபம் வந்து அப்படியே நம்ம எடுத்துகிட்டு போய் வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா இந்த பச்சை கற்பூரம் வந்து இதில் கொஞ்சம் போட்டுக்கிறேன். பச்சை கற்பூரம் வந்து உங்களுக்கு பணத்தை ஈர்த்து தரக்கூடிய சக்தி வாய்ந்தது, ரொம்ப வாசனையாக இருக்கும். இது நம்ம ஸ்வீட் செய்கிறப்பெல்லாம் யூஸ் பண்ணுவோம். கலசங்களுக்கெல்லாம் வந்து கலசத்தில் தண்ணி ஊற்றி வைக்கிறப்ப இந்த பச்சை கற்பூரம் வந்து யூஸ் பண்ணுவோம். நம்ம கற்பூர வில்லைகள் முதல்ல போட்டிருந்தோம். அதே மாதிரி இந்த பச்சை கற்பூரம் கொஞ்சம் வந்து இதில் அதே மாதிரி தூவி விட்டுக்கோங்க கொஞ்சமாக. இப்போ வந்து இது நல்லா வந்து ட்ரை ஆகட்டும். அப்படியே முழுவதும் இந்த நெய் அப்படியே கெட்டி ஆயிரும் உங்களுக்கு கொஞ்ச நேரத்துலையே. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக கெட்டி ஆயிரும். இந்த மாதிரி மோல்டிங் டிசைன்கள் எல்லாம் விற்கிது. இதில் வந்து ரவுண்டுல எல்லாம் கூட இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி மோல்டிங் வாங்கியிருக்கேன். இதில் வந்து இப்போ நெய் ஊற்றி வச்சு நம்ம எப்படி நம்ம நெய் தீபம் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் போட்டு வைப்பீங்க இல்லைங்களா, ட்ரே, அதில் கூட நீங்கள் இதே மாதிரி நெய் தீபத்துக்கு நெய் ஊற்றி வச்சு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம்.
என்னுடைய ட்ரே வந்து இந்த மாதிரி நீட்டமாக இந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து ரெண்டு ரெண்டு திரிகள் வச்சுருக்கேன் ஒவ்வொன்றுலையும். இதில் வந்து நம்ம இப்போ கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு அதே மாதிரி கற்பூரமும் இதுலேயும் அதே மாதிரி கொஞ்சமாக கற்பூரம் பொடி பண்ணி இந்த மாதிரி நான் போட்டுறேன். நம்ம நெய்லேயே போடலாம், ஆனால் அந்த பாத்திரங்கள் வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்ப அந்த வாசம் வரும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த தீபம் வைக்கிற இதில் மட்டும் போடுறேன். இப்போ இந்த திரிகள் முழுவதுமே இந்த மாதிரி இதில் வச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எவ்வளோ அழகாக நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம வீடுகளில் வந்து நம்ம நெய் தீபம் ஏற்றி வழிபடுறப்பெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் நம்ம எடுத்து இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கடையிலெல்லாம் விற்கிறது வந்து என்ன எண்ணெய் ஊற்றிருக்காங்க அப்படிங்கிறது தெரியாது. நம்ம வீட்டில் செய்கிறப்ப வந்துட்டு உங்களுக்கு பசு நெய்யில் நம்ம ஊற்றி செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ நான் இந்த மோல்டிங்கில் ஊற்றிருந்தேன். இதுவுமே பாருங்கள் நல்லா வந்து உங்களுக்கு கெட்டியாகிருச்சு. இப்போ உங்களுக்கு ஏற்றி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி எரியுது அப்படிங்கிறத. இப்போ இந்த நெய் தீபம் வந்து நம்ம ஏற்றிட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக எரியுது அப்படியேவும். இது மாதிரியான உபயோகமான தகவல்களுக்கு என்னுடைய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நியூ வீடியோஸ் எல்லாமே என்னுடைய சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். இப்போ இந்த தீபம் வந்து உங்களுக்கு காற்றுல அணையாமல் அப்படியே நல்லா எரியும். இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் வருது இல்லைங்களா, அதில் பேக் சைடில் இருக்கக்கூடிய இந்த பகுதி முழுவதுமே எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் கவர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய காற்று வந்தாலும் உங்களுக்கு வந்து தீபம் வந்து அணையவே அணையாது. இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ இது லென்த்தாக இருக்குது, அதனால் வந்து நான் இதை வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அழகாக இந்த மாதிரி எடுக்க வருது. இதுவும் நம்ம இதே மாதிரி அகல் விளக்குகளில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாக்ஸுகளில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்போ வேணாலும் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் அகல் விளக்கில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அகல் விளக்கில் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இப்போ தனித்தனியாக நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிறதும் சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி பாக்ஸுகளுக்குள்ளே வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாக்ஸுகளுக்குள்ளே போட்டு வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போல்லாம் உங்கள் வீட்டில் நெய் தீபம் ஏற்றுறீங்களோ அப்போ வந்து இதை எடுத்து இந்த மாதிரி நீங்கள் தீபத்தில் வச்சு நீங்கள் ஏற்றிக்கலாம். உங்கள் வீட்டில் வந்து கற்பூர ஹாரதி காட்டுறப்ப கூட இந்த மாதிரி நெய் தீபம் காட்டுறதுக்காக இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்பவுமே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி எவ்வளோ நீங்கள் செய்கிறீங்களோ அது எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி பாக்ஸுகளில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க.
இப்போ இது மாதிரி டிசைன்ஸ் எல்லாமும் ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம் எல்லாமே நான் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணினீங்க அப்படின்னா இதனுடைய ரேட்டு என்ன டீட்டெயிலு அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து எந்த ஊராக இருந்தாலும் நாங்கள் கொரியரும் பார்சல் அனுப்பி வச்சுருவோம்.
இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.